ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் பெண் எரித்து கொலை செய்யப்பட்ட வழக்கில் முப்பத்தி ஓரு ஆண்டுகள் தலைமறைவாக இருந்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்திய கடற்படை வீரர் கொலையாளியாக மாறியது எப்படி? அசாமில் பதுங்கி இருந்தவரை ஏஐ தொழில்நுட்பம் மூலம் கண்டுபிடித்தது எப்படி?
ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் டிஎஸ்பியாக ஜாஃபர் சித்திக் சமீபத்தில் பொறுப்பேற்றுக் கொண்டார். அவர் அரக்கோணம் போலீஸ் சப்டிவிஷனில் உள்ள காவல் நிலையங்களில் நிலுவையில் உள்ள வழக்குகள் குறித்து ஆய்வு செய்திருக்கிறார். அப்போது அரக்கோணம் டவுன் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு நடந்த ஒரு கொலை வழக்கில் தலைமறைவாக இருந்த நபர் இன்னும் கைது செய்யப்படாமல் இருந்தது தெரிய வந்தது. அந்த நபரை கைது செய்ய தனிப்படை அமைத்து டிஎஸ்பி ஜாஃபர் சித்திக் உத்தரவிட்டார். மகாராஷ்டிர மாநிலத்தைச் சேர்ந்த சௌத்ரி என்பவர் அரக்கோணம் ஐஎன்எஸ் ராஜாளி கடற்படை விமான தளத்தில் ஊழியராக பணியாற்றி வந்துள்ளார். இவரது மனைவி ஜெயஸ்ரீ. சௌத்ரி ஜெயஸ்ரீ தம்பதி இடையே கருத்து வேறுபாடு காரணமாக அடிக்கடி தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனால் மனைவியை கொலை செய்ய கேரள மாநிலம் கொச்சி கடற்படையில் வேலை செய்யும் நபரான பாஸ்கர் ஜோதி கோகா என்பவருடன் சேர்ந்து சௌத்ரி திட்டம் தீட்டியுள்ளார். கொலை திட்டத்தின்படி இருவரும் சேர்ந்து வீட்டிற்குள்ளிருந்த ஜெயஸ்ரீ மீது மண்ணெண்ணெயை ஊற்றி எரித்து கொலை செய்துள்ளனர். பின்னர் அவர் தீக்குளித்து தற்கொலை செய்ததைப் போல சௌத்ரி செட்டப் செய்து போலீசுக்கும் தகவல் கொடுத்திருக்கிறார். ஆனால் டவுன் போலீசார் நடத்திய விசாரணையில் ஜெயஸ்ரீயை எரித்து கொலை செய்தது தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் சௌத்ரியை கைது செய்து சிறையில் அடைத்தனர். தலைமறைவான பாஸ்கர் ஜோதி கோகாயை நீண்ட நாட்களாக தேடியும் அவர் கிடைக்காததால் இந்த வழக்கை அப்படியே கிடப்பில் போட்டுள்ளனர். இந்நிலையில் முப்பத்தோரு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த கொலை வழக்கு குறித்து போலீசார் மீண்டும் பல்வேறு கோணங்களில் விசாரணையை தொடங்கினர். பாஸ்கர் ஜோதி கோகாய் அசாம் மாநிலத்தைச் சேர்ந்தவர் என்பதால் தனிப்படை போலீசார் அசாம் மாநிலத்திற்கு சென்று அம்மாநில போலீசாருடன் இணைந்து பல்வேறு இடங்களில் தேடினர். பல இடங்களில் தேடியும் அவர் கிடைக்காத நிலையில் அசாமில் பதினைந்து லட்சம் வாக்காளர்கள் கொண்ட வாக்காளர் பட்டியலை வைத்து விசாரணையை துவக்கினர். அதில் சுமார் ஆயிரத்து ஐநூறு பேர் கோகா என்ற பெயருடன் இருந்தனர். இவர்களின் முகவரியை வைத்து விசாரித்த போது கொலையாளி கோகாயின் பெயர் திப்ருகர் மாவட்டத்தில் இருந்தது தெரிய வந்தது. ஆனால் பாஸ்கர் ஜோதி கோகாய் தற்போது எப்படி இருப்பார் என தெரியவில்லை. இதனால் கொலை வழக்கு தொடர்பான ஆவணங்களில் இருந்த பாஸ்கர் ஜோதி கோகாயின் இருபத்தோரு வயது புகைப்படத்தை வைத்து ஏஐ தொழில்நுட்பம் மூலம் பாஸ்கர் ஜோதி கோகாய் தற்போது எப்படி இருப்பார் என வரையப்பட்டது. பின்னர் அந்த புகைப்படத்தை வைத்து திப்ருகர் மாவட்டத்தில் வீடு வீடாக சென்றும் பல்வேறு இடங்களில் காட்டியும் போலீசார் தேடினர். அதில் ஏஐ போட்டோவுடன் ஒத்துப்போன ஒரு பாஸ்கர் ஜோதி கோகாயை பிடித்து விசாரிக்க அவர் நான் அவனில்லை என்று திரும்ப திரும்ப மறுத்திருக்கிறார். தற்போது டியூஷன் ஆசிரியராக வேலை பார்த்து வரும் அவரிடம் துருவி துருவி நடத்திய விசாரணையில் ஜெயஸ்ரீயை கொலை செய்ததை அவர் ஒப்புக்கொண்டார். இதையடுத்து தனிப்படை போலீசார் பாஸ்கர் ஜோதி கோகாயை கைது செய்து அசாம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பலத்த பாதுகாப்புடன் தமிழகத்திற்கு அழைத்து வந்தனர். இதையடுத்து பாஸ்கர் ஜோதி கோகாயை அரக்கோணம் காவல் நிலையத்தில் வைத்து பல்வேறு கோணங்களில் விசாரணை நடத்தினர். முப்பத்தோரு ஆண்டுகள் தலைமறைவாக இருந்த கொலை குற்றவாளியை நூறு நாட்கள் தொடர் விசாரணைக்கு பின் ஏஐ தொழில்நுட்பத்தின் உதவியுடன் போலீசார் கைது செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. பாஸ்கர் ஜோதி கோகாயை அரக்கோணம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கில் சிறப்பாக செயல்பட்ட அரக்கோணம் டிஎஸ்பி ஜாஃபர் சித்திக் மற்றும் தனிப்படையினரை எஸ்பி விவேகானந்த சுக்லா பாராட்டினார்.